Hi friends, welcome to Hema Spicy Samayal. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, இன்றைக்கி சூப்பரான பன்னீர் பட்டர் மசாலா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சப்பாத்தி கூட சாப்பிடும்போது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பேனில் பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா பட்டர் நல்லா உருகி வரணும். வந்ததுக்கப்புறம் க்யூப்ஸாக கட் பண்ண பன்னீர் பீசஸ், இது ஒரு 100 கிராம்ஸ் இருக்கும். அதை சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இதில் எதுவுமே சேர்க்க தேவையில்ல. ஆல்ரெடி பட்டரில் வந்து சால்ட் இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு பொரித்து நம்ம ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கோல்டன் கலரில் இருக்குன்னு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போது எல்லாத்தையுமே நான் ஒரு பாக்ஸுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போது அதே பேனில் ஒரு துண்டு பட்டை, ஒரு 4 பல் பூண்டு, 2 துண்டு இஞ்சி சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். இதுலேயே ஒரே ஒரு ஆனியன் ஸ்லைசஸாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஆனியன் நல்லா கலர் மாதிரி நமக்கு வதங்கி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இதுலேயே ஒரு 6லேருந்து 7 முந்திரி பருப்புக்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டு நல்லா ஆற விட்டுக்கலாம். ஆற விட்டு ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி அது கூடவே கொஞ்சம் மசாலா ஐட்டம் நம்ம சேர்க்கணும். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். கெட்டியான தயிராக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போது 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போது அதே பேனில் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்த விழுதை சேர்த்துக்கிறேன். நான் இதுக்கு எதுவுமே தனியாக ஆயில் எதுவுமே சேர்க்கலை. ஃபஸ்ட்டு நான் சேர்த்த பட்டர் மட்டும்தான். இப்போது அதையும் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு இது நல்லா திக்னஸ் கொடுக்கும். அதனால் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும், கொதித்து வரணும். நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போது இந்த பட்டர் எல்லாமே நமக்கு பிரிஞ்சு வெளியில் வந்திருக்கு. இப்போது பன்னீர் பீசஸை நம்ம இந்த மசாலா கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பன்னீர் பீசஸ் கூட இந்த மசாலா கோட்டாகி நல்லா கலந்து வரும். அது வரைக்கும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த மசாலா வந்து பேனில் ஒட்டாமல் நல்லா கலந்து வந்திருக்கு. இதுதான் நமக்கு கரெக்டான ஸ்டேஜு. இப்போது நம்ம பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை நான் ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இது 2 பேருக்கு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தக்காளி இல்லாமலே அந்த புளிப்பு டேஸ்ட்டோட சூப்பராக இருக்கும். சப்பாத்தியோடு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.